Adelaide பார்த்தீங்கன்னா அது லாங் ஸ்ட்ரெயிட் பவுண்டரிஸ், அட்டகாசமான அழகான ground, picturesque ground. England Trent Bridge, நாட்டிங்கமும் Adelaide தான் எல்லாரோட லிஸ்ட்லேயும் டாப் டூவாக இருக்கும். ஆனால் ஹிஸ்டாரிக்கலி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் ரன்ஸ் தான் Adelaide எப்பவுமே. ஆனால் பேட்ஸ்மேன் நீங்கள் சொன்ன மாதிரி ஓடி ஓடி உழைக்கணுன்ற மாதிரி ஓடி ஓடி எடுக்கணும். Side boundary short. Australian conditions ஜென்ரலாகவே கொஞ்சம் பவுன்ஸ் இருக்கிறதுனால ஹுக் அண்ட் புல் கட்டு அந்த ஷார்ட்ஸுக்கெல்லாம் ஃபேவர் பண்ணுற பேட்ஸ்மேனை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்.
ஸ்பின்னருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா இந்த பிச்சு, இல்லை பேசருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
பேஸ் தான் டெஃபினட்டாக, சந்தேகமே இல்லை. ஹிஸ்டாரிக்காக ஆஸ்திரேலியன்ஸு பேஸ் போலிங் தான் ஹெல்ப் பண்ணும்.
க்ரீனிஷாக இருக்கும்போது பால்ல வந்து ஸ்விங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குல்ல?
சீம் ஆகும் டெஃபினட்டாக. முக்கியமான விஷயம், Pink Ball பண்றதுக்கே நிறைய டைம் எடுத்துக்கிறான்றான். ஏன் Pink Ball கொண்டு வந்தா ஈவினிங் ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணோம். ஈவினிங் டைம்ல ரெட் பால் வச்சேன்னா அது பார்வைக்கு சரியில்லை. ஒயிட் அவுட் ஆஃப் கொஸ்டின், ஏன்னா ஒயிட் யூனிஃபார்ம் டெஸ்ட் மேட்ச்ல அது அந்த ட்ரெடிஷனை வந்து அப்செட் பண்ண மாட்டான் ஆப்பிள் காட்டை. ஸோ அது white out of the window. Pink ball அந்த லெதர்லேயே அந்த பிக்மெண்ட்டு கொஞ்சம் நிறைய நேரம் ஊற வச்சு அந்த லேக்கரே எக்ஸ்ட்ரா கோட்டிங் ஆஃப் லேக்கர் கொடுக்குறான் போல. எக்ஸ்ட்ரா கோட்டிங் ஆஃப் லேக்கர் இருந்ததுனால அந்த கிளாஸ் இருக்கிறதுனாலே கொஞ்சம் ஜென்ரலாக ஸ்விங் பண்ணும் டெஃபினட்டாக. காற்றுல கொஞ்சம் மாதிரி வாபுல் ஆகும் டெஃபினட்டாக. வந்து வந்து சர்ஃபேஸில் சீம்ல கீம்ல பட்டுதுன்னா கொஞ்சம் டெக் இந்த பக்கம் அந்த பக்கம் இன் கட்டுற அந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு சான்ஸ், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் போலர்ஸ்.
பிங்க் பால்ல அந்த மாதிரி எத்தனை ஓவருக்கு வரைக்கும் சீம் பொசிஷன்ஸ் இருக்கும்? அதுக்கப்புறம் பால் வந்து எத்தனை ஓவர்ல வந்து ஹோல்ட் ஆகும்?
டெஃபினட்டாக ஒரு செஷன் மேலே இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு செஷன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு over. But by and large of course அழுத்தம் திருத்தமா இது சீமர்ஸ் பேரடைஸ்ன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸ்பின்னர்ஸ்க்கும் ஒரு ரோல் இருக்கும், மேபி ஹோல்டிங் ரோல் இருக்கலாம். அட்டாக்கிங் ரோல் இல்லைனாலும் ஒரு எண்டை டைட்டா போட்டு இன்னொரு எண்டில் அட்டாக் பண்றதுக்கு, சீமர்ஸை ரொட்டேட் பண்றதுக்கு, ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பின்னருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு டெஃபினட்டா. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ், Pink Ball பவுன்ஸ் இருக்க போறது, நல்ல மூவ்மெண்ட் இருக்க போறது, கிராஸ் இருக்க போறது, பிச்சில் போலர்ஸ் ட்ரீம் அப்படிலாம் இருக்கிறச்ச வச்சு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் போறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். இப்போ BGT Series ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பேர்த்தில் கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இருக்கிறதுலே ஹையஸ்ட் மார்ஜினில் இந்தியா வின் பண்ணுற டெஸ்ட்டுன்னா அது அந்த டெஸ்ட்டு தான். இப்போ செகண்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா Adelaide Day/night மேட்சாக நடக்குது. இது வந்து Pink Ball அதில் வந்து இந்த மேட்ச் வந்து நடக்குது. ஸோ இந்த பிச் கண்டிஷன் எப்படி இருக்கும், ஏன் Pink Ball யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக cricket commentator and cricket expert Pattabi sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ஈஸ்வர், நல்லா இருக்கு.
Adelaide பிச் எந்த அளவுக்கு இருக்கும்? பொதுவாக ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பவுண்டரிஸ் லைன்ஸ் தான் இருக்கும். அங்கே நம்ம அது பேர்த்லேயுமே பார்க்க முடிஞ்சுது. ஒரு மாதிரி வெட் அவுட்ஃபீல்டாக இருந்தது, பவுண்டரிலாம் போவே இல்லை, அதிகமாக த்ரீ ரன்ஸ் ஓட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டது நிறையாவே. ஸோ குறிப்பாக Adelaide பிச்சு எந்த மாதிரி இருக்கும்?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஆஸ்திரேலியா ஒரு கான்டினென்ட்டு, நிறைய மேசஸ் ஆஃப் லேண்ட் இருக்குது. ஆனால் இன்ஹாபிட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது மில்லியனோ இருபத்தோரு மில்லியன் தான். அது கூட ஜோக்கா தமாஷா சொல்லுவான், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பாப்புலேஷன் வந்து இந்தியாவுக்கு எவ்ரி இயர் ஆட் ஆகுதுன்னுவான். ஸோ கான்டெக்ஸ்டில் பார்த்தீங்கன்னா பெரிய இடம். அதனால தான் கிரிக்கெட் ஃபீல்ட்ஸும் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறது, எவ்வளோ பெரிய கண்ட்ரின்றது ரிஃப்ளெக்ட் பண்ணுறது அந்த கான்டினென்ட்டை. Adelaide பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸாக கேமை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அது லாங் ஸ்ட்ரெயிட் பவுண்ட்ரிஸு, அட்டகாசமான அழகான ground, picturesque ground. England Trent Bridge, நாட்டிங்கமும் Adelaide தான் எல்லாரோட லிஸ்ட்லேயும் டாப் டூவாக இருக்கும், டாப் த்ரீல டூவாக இருக்கும் டெஃபினட்டாக. ஸோ அவ்வளோ அழகான கிரவுண்டு. ஆனால் ஹிஸ்டாரிக்கலி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் ரன்ஸ் தான் Adelaide, எப்பவுமே ஃபுல் ஆஃப் ரன்ஸு. ஆனால் பேட்ஸ்மேன் நீங்கள் சொன்ன மாதிரி ஓடி ஓடி உழைக்கணுன்ற மாதிரி ஓடி ஓடி எடுக்கணும். Side boundary short. Australian conditions ஜென்ரலாகவே கொஞ்சம் பவுன்ஸ் இருக்கிறதுனால ஹுக் அண்ட் புல் கட்டு அந்த ஷார்ட்ஸுக்கெலாம் ஃபேவர் பண்ணுற பேட்ஸ்மேனை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். பட் முக்கியமான விஷயம் இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து மிக்ஸ்டு மெமரிஸ் இருக்கும். Adelaide இல் வந்து எயிட்டீனில் நம்ம வின் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டுவெண்ட்டி ஒனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் நம்ம டிபேக்கிள் சஃபர் பண்ணோம்.
Twenty twenty sir.
Twenty twenty early twenty one வரலையும் போச்சு அந்த டூர். முப்பத்தாறு ஆல் அவுட் ஆனது, அந்த நைட் மேரேஜ் ட்ரீம், அதெல்லாம் அஃப்கோர்ஸ் ரொம்ப பேக் பேர்னரில் எங்கேயோ தூக்கி போட்டிருப்பாங்க. அது சம்மர் ஆஃப் ஃபார்ட்டி டூன்னு சொல்லிகிட்டே இருப்பான் ஏர்லியர் ஜென்ரேஷன். இங்கிலாந்தில் லார்ட்ஸில் ஃபார்ட்டி டூவில் ஆல் அவுட் ஆனதுக்கப்புறம் அது இந்தியன் டீமை ஒரு மாதிரி ஹான் பண்ணினே இருந்தது அந்த கோஸ்ட். பட் இந்த வந்து இந்த கோஸ்ட் ஆஃப் தேர்ட்டி சிக்ஸ் இருக்கு இல்லையா, டக்குன்னு அதை உதறி விட்டு நெக்ஸ்ட் கேமே மெல்பர்னில் வின் பண்ணிட்டு கேபாவில் வின் பண்ணிட்டு டூ ஒன்னு ரிவர்ஸ் பண்ணாம பாருங்களேன். இந்த தேர்ட்டி சிக்ஸ்ன்றது ரொம்ப டிஸ்டன்ட் மெமரி போயிடுது, ஒரு லைட் இயர் பின்னாடி போன மாதிரி ஒரு பர்செப்ஷன் தானே எல்லாம். அது நம்மளை வந்து பிராண்டி கீரை போகிறது இல்லை. முக்கியமான விஷயம் இந்த டூரும் அட்டகாசமாக நீங்கள் சொன்ன மாதிரி டூ நைன்டி ஃபைவ் ரன்ஸ் ஏதோ மார்ஜினில் வின் பண்ணதுக்கப்புறம் ஸ்கை ஹை இருக்கும் கான்ஃபிடென்ஸு. ஒரே ஒரு நெரடல் என்னன்னா பிங்க் பால்ல அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் கம்மி. அதனால தான் இந்த சைட் கேம் கூட ஒன் டே வாஷ் அவுட் ஆனால் கூட நேற்றுக்கு ஒன் டே கேமாக ஆடி அடிச்சிருக்காங்க பிங்க் பால்ல.
இப்போ என்னன்னா இந்த பிச் வந்து நீங்க வந்து ஸ்ட்ரைட் பவுண்டரிஸ் வந்து ரொம்ப லாங், சைட் பவுண்டரிஸ் வந்து ரொம்ப ஷார்ட் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னா இது வந்து ஸ்பின்னருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா இந்த பிச்சு, இல்ல பேசருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா?
பேஸ் தான் டெஃபினட்டாக, சந்தேகமே இல்லை. ஹிஸ்டாரிக்காக ஆஸ்திரேலியன்ஸு பேஸ் போலிங் தான் ஹெல்ப் பண்ணும். பிங்க் பால்னால என்ன சொல்ல வந்தேன்னா கொஞ்சம் அந்த கிராஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக ஒரு மேபி செவன் எயிட் மில்லிமீட்டர்ஸ் கூட விடுவான் போல் இருக்கு. ஏன்னா அந்த பிங்க் பால் வந்து கெட்டு போகக்கூடாது, சீக்கிரமாக கலர் லூஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த க்ரீன் கிராஸை கொஞ்சம் பர்பஸ்ஃபுல்லாக ஃப்ளாட்டாக மொட்டையாக ஷேவ் பண்ண மாதிரி வைக்க மாட்டான் ஜென்ரல். ஏன்னா அந்த அப்ரேசிவாக இருந்ததுன்னா சர்ஃபேஸில் அந்த லேக்கர் பட்டு கெட்டு போயிடும், கலரு பார்வைக்கு கஷ்டமாக இருக்கும்.
அப்போ அப்போ கிரீனிஷா இருக்கும்போது பால்ல வந்து ஸ்விங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குல்ல?
ஏற்கனவே அந்த ஒரு சிக்கல் இருக்குது. அது ஆ சீம் ஆகும் டெஃபினட்டாக. ஏன்னா அந்த சீம் பார்த்தீங்கன்னா கருப்பு தெய்யல்ல இருக்குது பிங்க் பால்ல. முக்கியமான விஷயம், பிங்க் பால் பண்ணுறதுக்கே நிறைய டைம் எடுத்துக்கிறான்றான் இவன். ஐசிசி இவங்கெல்லாம் உக்காந்து ஏன் பிங்க் பால் கொண்டு வந்தாலும் ஈவினிங் ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணோம். நைன்டி ஃபைவ் போகிறவன்லாம் Test Match பார்க்க முடியல, ஆனால் மனசு ஏங்கிறது Test Match ஃபார்மேட்டுக்கு பெரிய ஃபேனாக இருக்கான். ஸோ அவனுக்கெல்லாம் வந்து கேட்டர் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஈவினிங் டைமில் மேட்ச் வச்சா தான் முடியும். ஈவினிங் டைமில் ரெட் பால் வச்சேன்னா அது பார்வைக்கு சரியில்லை. ஒயிட் அவுட் ஆஃப் கொஸ்டின், ஏன்னா ஒயிட் யூனிஃபார்ம் டெஸ்ட் மேட்ச்சில் அது அந்த ட்ரெடிஷனை வந்து அப்செட் பண்ண மாட்டான் ஆப்பிள் காட்டை. ஸோ அது white out of the window. ஒயிட்டும் எண்பது ஓவருக்கு வந்து ஒயிட் பாலும் தாங்காது, கலர் மாறிடுது. நம்ம ஏற்கனவே ஒன் டே கிரிக்கெட்டில் டில் ரீசன்ட்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பால் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறப்பட்டு தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ ஓவர்ஸில் ஒயிட் பால் கலர் போயிடுறதுன்றதை நம்ம பார்க்குறோம். பிங்க் பால், ஏன்னா பிங்க் பால் அந்த லெதர்லேயே அந்த பிக்மெண்ட்டே கொஞ்சம் நிறைய நேரம் ஊற வச்சு அந்த லேக்கரே எக்ஸ்ட்ரா கோட்டிங் ஆஃப் லேக்கர் கொடுக்குறான் போல் இருக்கு. அது எக்ஸ்ட்ரா கோட்டிங் ஆஃப் லேக்கர் இருந்ததுனால அந்த கிளாஸ் இருக்கிறதுனாலே கொஞ்சம் ஜென்ரலாக ஸ்விங் பண்ணும் டெஃபினட்டாக. காற்றுல கொஞ்சம் மாதிரி வாபுல் ஆகும் டெஃபினட்டாக. சீமும் நல்லா ப்ரொனவுன்ஸ்டாக கருப்பாக இருக்கிறதுனால, அதுக்கும் அப்பாற்பட்டு பிச்சும் க்ரீனாக கொடுத்தே ஆகணுன்ற ஒரு கம்பல்ஷன் கட்டாயம் இருக்கிறதுனால பந்து வந்து சர்ஃபேஸில் சீமில் கீமில் பட்டுதுன்னா கொஞ்சம் டெக் இந்த பக்கம் அந்த பக்கம் இன் கட்டுற அந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு சான்ஸ், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் போலர்ஸ்க்கு. அதனால தான் இந்தியன்ஸும் சஃபர் பண்ணாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா pink ball games full distance கூட போகிறதே இல்லை. நைன்டி பர்சன்ட் வந்து ஃபோர்த்து டே ஃபிஃப்த் டேக்கு முன்னாடியே கூட முடிஞ்சிடுறது. ஸோ இந்தியாவுக்கும் மிக்ஸ்டு ஃபார்ச்சூன்ஸ் தான். ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு மாதிரி ஒரு சால்வேஜ் பண்ணிக்க ரொம்ப லோயஸ்ட் எப்ல இருக்காங்க இப்போ. அது யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி. பட் அவங்களோட பிரச்சனை அது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பிங்க் பால் கேம்ல எப்படியானு சால்வேஜ் பண்ணி பிராண்டி கீறி மேலே வரணும்னு பார்க்கறதுக்கு அவங்களுக்கு இது மாதிரி அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம் இதை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் இந்த பிங்க் பால் டெஸ்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ஆமா, நியூசிலாண்டோட ஆடினாங்க.
நியூசிலாண்டோட ஆடினாங்க. அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு மேட்ச் வந்து பிங்க் பால் விளையாடி இருக்காங்க. அதுல வந்து நாலு மேட்ச் தான் இந்தியா விளையாடி இருக்காங்க.
ஆமா,
மொத்தம் பன்னெண்டு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா விளையாடி இருக்காங்க. அதுல பதினோரு மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ இப்போ இந்த பிங்க் பால் டெஸ்ட்ல வந்து ஆஸ்திரேலியன் ஹேண்ட் தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்குமா?
கண்டிப்பா கொஞ்சம் கடுகத்தனை இருக்கு, பெருசா பிரமாதமா இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கு என்னன்னா போலிங் ஸ்ட்ரென்த் ரிமார்க்கபிளா இருக்கு. இப்போ நான் ரெண்டு நிமிஷம் முன்னாடி சொன்னது எல்லாமே போலர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற மாதிரி கண்டிஷன்ஸ். கிராஸ் இருந்தாலும் சரி, பந்து காத்துல மூவ் ஆகிறதும் சரி, ஸ்ட்ரெயிட் பவுண்டரிஸ் பெருசுன்றச்ச போலர்ஸ்க்கு அந்த இன்சூரன்ஸ் கவர் இருக்கு, சப்போர்ட்டும் இருக்கு. ஓடி வந்து நீங்க what you put in you get it out. உயிரை கொடுத்து நீங்க போட்டீங்கன்னா சிராஜோட பேர்ஸ்டா இருக்கணும், நம்ம கேப்டன் பும்ராவோட பர்ஸ்டாக இருக்கட்டும், அந்த ரிவார்ட்ஸ் கட்சிது.
Bumrah.
ஹர்ஷித் ராணாவோட விக்கெட்டு, ஹெட்டோட விக்கெட்டு எல்லாம் அந்த ரிவார்ட்ஸ் கட்சிது. அந்த போட்ட எஃபர்ட்டுக்கு, அந்த இன்டென்சிட்டிக்கு அந்த பலன் கிடைக்கிறது ஆஸ்திரேலியன் பிச்சர்ஸில். போதாதுக்கு அவங்க பேட்டிங்கும் பிரிட்டில் ஒரு மாதிரி ஷேக்கன் அப்படியே அது மாதிரி இருக்கான். நிறைய பேர் ஃபார்மில் இல்லை, ஸோ நிறைய பேச்சு இருக்குது. இப்போ ரெண்டாவது கேம்லேயும் அவன் அடிபட்டான் வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு தலையே உருளும். சாம் கான்ஸ்டாஸை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்புறம் நம்ம ரெண்டு மூணு பெரிய பண்டிட்ஸோட காலம்லாம் கூட பார்க்குறோம். ஆஸ்திரேலியன் கபர்ட் கொஞ்சம் பேரனாக இருக்குது. பேட்டிங் அந்த கன்வேயர் பெல்ட்ல முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணினே இருப்பான், எண்ட்லெஸ் சப்ளை ஆஃப் குட்ஸ் மாதிரி வந்துனே இருக்கும் பேட்டிங். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேட்ஸ்மேன் வரா மாதிரியும் தெரியல. ஸோ பெரிய டைலமால தான் மாட்டிட்டு இருக்கான். ஆவரேஜ் ஏஜும் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ கொஞ்சம் கடுகத்துனா அவங்களோட ஹிஸ்டாரிக்கலாக அவங்க ரெக்கார்ட் நல்லா இருக்கு. ஹோம் கண்டிஷன்ஸு, அதுக்கப்புறப்பட்டு அவங்க போலர்ஸும் பரவாயில்ல ஓரளவுக்கு they held their own. India one fifty bundle பண்ணதுனால அவங்க போலர்ஸ் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் இருக்குன்றதுனால ஜென்ரலி ஸ்பீக்கிங்கு மிச்சல் ஸ்டார்க்கும் நல்லா என்ஜாய் பண்ணி போலிங் போட்டிருக்காரு பிங்க் பால்ல. அவருக்கு ஆஃப்கோர்ஸ் ஹேசல்வுட்டை மிஸ் பண்ண போகிறாங்க, பட் லைக் ஃபார் லைக் ரீப்ளேஸ்மெண்ட்ன்ற மாதிரி போலண்ட் கிடச்சிருக்கு. போலங்கன்னு போன வாட்டி நம்மளோட நல்லா போலிங் போட்டிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறச்ச போலிங் அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது டெஃபினட்டாக. பேட்டிங் கொஞ்சம் பெரிய கேள்விக்குறியாக மாறிடுது அவங்களுக்கு.
இப்போ கொக்கபுரா பால் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தேர்ட்டி ஓவர்ஸ் வரைக்கும் நியூ பால் எடுக்கும்போது தேர்ட்டி ஓவர்ஸ் வரைக்கும் அந்த சீம்ஸ் இருக்கும். பிங்க் பால்ல அந்த மாதிரி எத்தனை ஓவருக்கு வரைக்கும் சீம் பொசிஷன்ஸ் இருக்கும்? அதுக்கப்புறம் பால் டு பால் வந்து எத்தனை ஓவர்ல வந்து ஹோல்ட் ஆகும்?
டெஃபினட்டாக ஒரு செஷன் மேலே இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு செஷன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு ஓவர் டெஃபினட்டாக மோர் ஆர்லெஸ் மேலே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதே சேம்.
ஏன்னா அந்த ரிச் லேக்கர் இருக்கு இல்லையா, ரெட் பால் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி அப்ரேசிவ் அவுட்ஃபீல்ட், இந்தியன் அவுட்ஃபீல்ட்ஸ்லாம் எஸ்ஜி பால் பார்த்தீங்கன்னா ரெட் பால் கொஞ்சம் ஒரு மாதிரி போயிடும். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நம்ம போலர்ஸோட கேப்டனோட மெயின்டெனன்ஸ்னால ஒரு பக்கத்தை நல்லா ஷைன் பண்ணி அப்ரேசிவாக நீங்கள் பண்ண முடியாது, அது லா படி அலௌடு கிடையாது. எந்த பக்கம் ஷைன் இருக்கோ அதை ரீட்டைன் பண்ணி நல்லா வச்சுட்டீங்கன்னா நீங்கள் வந்து ரிவர்ஸ் ஸ்விங் கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பட் இந்த மாதிரி பிங்க் பால் கேமில் நம்ம கியூரேட்டர் பேசுறதெல்லாம் பார்க்குறோம், கொஞ்சம் கிராஸ் வளர்க்கணும், பாலை ப்ரிசர்வ் பண்ணணும், எண்பது ஓவர் தாங்கணும், விசிபிலிட்டி அது இது இந்த ஃபேக்டர் இருக்கச்ச அவுட்ஃபீல்டும் கொஞ்சம் க்ரீனாக தான் இருக்குது. அவுட்ஃபீல்டு அடிக்கடி பந்து போனால் கூட பந்து பழமை ஆகாததுனால உங்களுக்கு அந்த reverse swing is out of the equation. இந்த மாதிரி பிங்க் பாலு அந்த மாதிரி சமயத்தில் ரெட் பால்ல அந்த அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் ஷார்ப்பாக அதை அலர்ட்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா ரெட் பால் உங்களுக்கு ரிவர்ஸ் ஸ்விங் எய்டு பண்ணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் பாலை வந்து தொடைக்கலாம், ஷைன் பண்ணலாம், அது ஒரு ஒரு மேனியாக் மாதிரி அதை ஃபாலோ பண்ணி அதை குழந்தை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். பட் ரிவர்ஸ் ஸ்விங்குன்றது ஒரு ஸ்கில்லு, அந்த ஸ்கில்லும் இருக்கணும். அதே மாதிரி அந்த மென்டலாக உங்களுக்கு சிக்னலும் சுவிட்ச் ஆனாக இருக்கணும், பாலை மெயின்டைன் பண்ணணும்னு. பட் பிங்க் பாலில் ரிவர்ஸ் ஸ்விங் இல்லாததுனால மேக்ஸிமம் அந்த நியூவாக இருக்கச்சு, அந்த ரிச் லேக்கர் இருக்கச்சு, அந்த பிங்க் அந்த கிளிசனிங்காக இருக்கு பாருங்க, அந்த சமயத்தில் மேக்ஸிமைஸ் ஆப்டிமைஸ் பண்ணணும். தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஹவர்ஸ்க்கு அதை மேக்ஸிமைஸ் பண்ணணும்.
இப்போ இந்த பிச்சில் வந்து மாய்ஸ்சர் இருக்க வாய்ப்புகள் இருக்கா ஓவல்ல?
ஆ டெஃபினட்டாக இருக்கும் தான் நினைக்கிறேன்.
ஏன்னா மாய்ஸ்சர் இருக்கும்போது ஸ்பின்னர்ஸுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
ஏன்னா ஸ்பின்னர்ஸ் இருக்கும் தவிர அவ்வளோ கிராஸ் இருக்கச்ச உங்களுக்கு வந்து சர்ஃபேஸும் நல்லா பைண்ட் ஆகி கிராஸ் இருக்கிறதுனால நல்லா ஹார்டாக இருக்கும். உங்களுக்கு டாப் சாயில் கொஞ்சம் லூஸாக இருந்து வெதர் ஆகி விதர் ஆகி அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஸ்பின்னு டேர்னுக்கெல்லாம் அசிஸ்டன்ஸ் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஸ்பின்னுன்றது காற்றுல, டேர்னுன்றது சர்ஃபேஸில் பட்டோன்னே இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறது தான். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் போலர்ஸ்க்கு தான் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணும் Adelaide. ஆனால் நீங்கள் இதே ரொட்டீனாக ஒரு ரெட் பால் கேமுன்னு வச்சுக்கோங்களேன், ஹிஸ்டாரிக்கலாக அடிலைட்னாலே ஜென்ரலாக ஒரு தேர்ட் கேம் ஃபோர்த் கேம் தான் ஆடுவான். நம்ம ஏற்கனவே இந்த ஐட்னரி பற்றி அவங்க கன்னிங் ஐட்னரி எப்படி ட்ராப் பண்ணியிருக்கான்றது ஏற்கனவே ஒரு ஷோவில் நம்ம பேசணும். முதல் கேமே பேர்த்தில் போட்டான், அதுக்கப்புறம் Adelaide, அதுக்கப்புறம் மூணாவது கேம் வந்து உங்களுக்கு பிரிஸ்பேனு. மூணும் நல்ல பேசி பிச்சர்ஸு. Bumrah மாதிரி ஒரு போலரை ஒர்க் லோட் நிறைய கொடுத்து டயர் ஆகி மெல்பர்ன் சிட்னியில் இந்தியாவுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் எட்ஜ் இருந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸ் போட்டு ஆடினா கூட நமக்கு வந்து by the time damage will be டன்ன்ற மாதிரி தான் நினச்சின்னு பண்ணான். பட் என்னன்னா விஷயம், கொஞ்சம் இதை கவர்ஸ் கிவர்ஸ் போட்டு புல்லு கில்லு இருக்கிறதுனால ஜென்ரலாக வந்து ட்ரெடிஷ்னலாக மூணு நாலு நாளுக்கு அப்புறம் நேச்சுரல் வேரண்டாக இருக்கும். அந்த வானத்தை பார்த்துன்னு கொளுத்துற வெயிலில் ஹியூமிட் சன்னில் அது இதுவும் பார்த்ததுனால கொஞ்சம் பிரேக் ஆகும், கொஞ்சம் ஸ்லோ டேர்னராக மாறும்னு சொல்லலாம். தவிர பெருசாக பிரமாதமாக ஒன்றும் இப்போது பிங்க் பாலில் பர்டிகுலர்லி அப்படி ஆடுறதுக்கலாம். Of course we are miles away, but having said that, with the reports that we are reading, அந்த மாதிரி நடக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. சீமர்ஸ் பேரடைஸாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ஃபைவ் டேஸ்மே சீமர்ஸுக்கு தான் ஃபுல்லாக ஹெல்ப்பாக இருக்குங்கிறீங்க.
டெஃபினட்டாக அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நான் படித்த வரைக்கும் த்ரீ டேஸ் வந்து சீமிங் பொசிஷனுக்கும் balance four fourth and fifth day வந்து ஸ்பின்னர்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும்.
அது அஃப்கோர்ஸ் ரெட் பாலாக இருந்தால் அப்படி இருக்கலாமா இருக்கும். இந்த பிங்க் பால்ல எந்த அளவுக்கு ஸ்பின்னர்ஸ் வந்து they're going to come into the own, அது அஃப்கோர்ஸ் நமக்கு தெரியாது. எல்லாமே கன்ஜெக்சர் தான். நம்ம இவ்வளோ தூரத்தில் இருக்கோம், எவ்வளோ மில்லிமீட்டர் புல்லு வைக்க போகிறோம், க்ளோசர் டு the game தான் அதெல்லாம் வந்து எக்ஸாக்டாக நமக்கு தெரியும். அந்த மார்னிங் அந்த கேம்லாம் நமக்கு தெரியும். But by and large of course அழுத்தம் திருத்தமாக இது சீமர்ஸ் பேரடைஸ்ன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. ஸ்பின்னர்ஸ்க்கும் ஒரு ரோல் இருக்கும், மேபி ஹோல்டிங் ரோல் இருக்கலாம். அட்டாக்கிங் ரோல் இல்லைனாலும் ஒரு எண்டை டைட்டாக போட்டு இன்னொரு எண்டில் அட்டாக் பண்ணுறதுக்கு, சீமர்ஸை ரொட்டேட் பண்ணுறதுக்கு, ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பின்னருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது டெஃபினட்டாக. But having said that, it remains to be seen எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்கும். பட் சீமர்ஸ்க்கு டெஃபினட்டாக பர்டிகுலர்லி இந்த பிங்க் பால்னால அந்த ரிச் லேக்கர் இருக்கிறதுனால டெஃபினட்டாக ஒரு சப்போர்ட் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் டெஃபினட்டாக.
Pink Ball இப்போ எடுக்கிறாங்க, நியூ பால் எடுக்கிறாங்க. அந்த நியூ பால் விளையாடிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஓவர்ஸ் வரைக்கும் பால் வந்து ஓல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக பேட்டருக்கு தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது
பேட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணணும்னா எந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் பேட்டர் இருக்கான்றதும் பொறுத்து இருக்கு இல்லையா? எல்லாத்துக்குமே கிரிக்கெட்ல பார்த்தீங்கன்னா it's a batsman's கேம்னு ஒரு பழைய காலத்து சேயிங் அது. ஏன்னா ஒன்ஸ் அ போலர் எப்பேற்பட்ட லெஜெண்டரி மெக்ரா, லில்லி, வான்னு எப்பேற்பட்ட போலர் பாலை ரிலீஸ் பண்ணிட்டான் வச்சுக்கோங்களேன், அந்த ஃபேட் ஆஃப் that பால் நிர்ணயிக்கிறது யாருன்னா பேட்ஸ்மேன் தான். ஸோ பேட்ஸ்மேனோட ஸ்கில் செட் சுப்பீரியராக இருந்ததுன்னா பும்ராவோட ஸ்கார்ச்சிங் யார்கர் இருக்கலாம், பவுன்சர் இருக்கலாம், என்னவா இருக்கலாம், பேட்ஸ்மேன் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் நல்லா இருந்ததுன்னா அந்த வந்து அந்த ஸ்டாமை வெதர் பண்ணுவான், அந்த பாலை பிளண்ட் பண்றதுக்கு ஸ்கில். ஸோ இது பேசிக்கலி பேட்ஸ்மேன்ஸ் கேம் தான். பட் ஹேவிங் செட் that, இந்த மாதிரி சர்ஃபேஸ், இந்த மாதிரி பால், பிங்க் பால், அதுவும் ஆஸ்திரேலியா மாதிரி பவுன்ஸ் இருக்கிற கண்டிஷன்ஸ், கொஞ்சம் நிறைய கிராஸ் கீஸ் இருக்கு, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல கொஞ்சம் லெவல் பிளேயிங் ஃபீல்டாக இருக்கா மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு போலர்ஸ்க்கு கொஞ்சம் கடுகத்தன ஒரு அசெண்டன்சி இருக்குன்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன்ஸ் இருக்குது ஜென்ரலாக.
டாஸ் வின் பண்ணால் ஓவரில் வந்து எப்போதுமே ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் எடுக்கணுங்கிறாங்க.
ஸோ இது எந்த அளவுக்கு கரெக்டா
அது வந்து அஃப்கோர்ஸ் அன்னைக்கு மார்னிங் எடுக்க வேண்டிய டிசிஷன் தான்.
வெதர் பொறுத்து?
கரெக்டாக சொன்னீங்க. ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் இங்கிலாந்து ஆஸ்திரேலியாலாம் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பிச்சை பார்த்தே டிசிஷன் எடுக்கிறதில்ல. எப்பவுமே கேப்டன் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லேருந்து வர்ச்சியே, ரூம்லேருந்து வர்ச்சியே வந்து கர்ச்சீஃப் எந்த பக்கத்துலேருந்து காற்று, நார்த் வெஸ்டர்லி சவுத் வெஸ்டர்லி அப்படி இப்படின்லாம் கலோக்கியெல்லாம் பேசினே வருவான். எந்த பக்கம் விண்ட் இருக்குது, எந்த மாதிரி வானம் எப்படி இருக்குது, கிரே ஸ்கைஸா ப்ளூ ஸ்கைஸா, கொளுத்துறதா வெயில், எந்த மாதிரி அந்த மாதிரி டிசிஷன்ஸ்லாம் வந்து ஆல் those அந்த வந்து அதெல்லாம் அன்னித்து மார்னிங் அந்த சமயத்தில் they'll keep an open mind. But generally they will have a fair idea இருக்கும். பட் இந்த மாதிரி வானத்தை பார்த்து கண்டிஷன்ஸை பார்த்து க்ளோசர் டு இதுதான் பார்ப்பாங்க. பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்தியா அட்டகாசமாக ஆடி இருக்காங்க. ஸோ எதிராளியோட ஸ்ட்ரென்த்தை பார்த்து இவன் பேரலைஸ் ஆனோன்னு இல்லை, இவன் ஸ்ட்ரென்த்துக்கு இவன் ஆடுவான்ற மாதிரி தான் இந்த கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி டேபிளை திருப்பி போட்டிருக்கான் இந்தியன்ஸ். ரொம்ப அட்டகாசமாக ஆடி யாருமே எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு கம்பேக். ஸோ அப்படி இருக்கிறச்சுல ஆஸ்திரேலியன்ஸுக்கு நல்லா போலிங் போட்டு நம்ம மிடில் ஆர்டரை எக்ஸ்போஸ் பண்ணுவோம், டாப் ஆர்டரை எக்ஸ்போஸ் பண்ணுவோம், நம்ம போலிங் போடலான்னு போட மாட்டான் டெஃபினட்டாக. என்ன ஜுடிஷியஸ் டிசிஷனோ ரியலாகவே ஜெனுவினாக டாஸை வின் பண்ணிட்டு நம்ம போலிங் போடணும்னா போலிங்கை கூட பண்ணுவான். இல்லை போன கேமில் கூட பார்த்தீங்கன்னா Bumrah வோட second game as captain Rohit கூட இல்லை, டாஸை வின் பண்ணிட்டு பேட் பண்ணேன்னாரு. நிறைய பேர் ஷாக் ஆகிட்டு இங்கே ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு சாஞ்சிட்டான். பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வேற, அத்தனை கார்பிங் ஸ்கெப்டிக்ஸ்க்கும் அம்யூனிஷன் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது கால் ரிட்டர்ன். பட் என்ன மாதிரி ரிமார்க்கபிளாக ஃபைட் பண்ணி ஹீரோயிக்கா as a captain he led from the front. அதுதான் டெஸ்ட் மேட்சே ஓப்பன் அப் பண்ணி விட்டுருது. So having said that, Indians நான் நினைக்கிறேன் டெஃபினெட்லி என்ன ஸ்மார்ட் கிரிக்கெட் டீமோ அவங்களோட ஸ்ட்ரெங்க்ஸ்க்கு தான் ஆடணும் தவிர of course they will recognise the opposition strength வீக்னஸை அனலைஸ் பண்ணியிருப்பான், ரெக்கக்னைஸ் பண்ணுவான், அக்னாலேஜ் பண்ணுவான். பட் அதனால இவன் டிசிஷன் மேக்கிங் மாறாது. அதுதான் விஷயம்.
ஏன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தவங்க தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு sixty to seventy percentage match வந்து வின்னரா இருக்காங்க.
கண்டிப்பாக ரன்ஸ் ஆன் the board அது ஒரு பெரிய இது முக்கியமான விஷயம். வந்து நீங்கள் ஆப்போனண்ட் எப்படி போடுறான்றதை வச்சு கூட நீங்கள் ஜட்ஜ் பண்ணி நீங்கள் போலிங் போடலாம். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய தியரிஸ் இருக்குது. But closer to the start of day's play தான் அந்த மாதிரி டிசிஷன்ஸ்லாம் எடுப்பாங்க டெஃபினட்டாக.
பிங்க் பால்ல அதிகமா ரன் அடிச்சது பாத்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ல குறிப்பா சொல்லணும்னா விராட் கோலி.
ஆமாம்,
அவர் தான் இருக்கிறதுலே பிங்க் பால்ல வந்து அதிக ரன் அடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக ஈடன் கார்டன்ஸில் ஒரு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சது உங்களுக்கு மனசில் ஞாபகம் இருக்கும்.
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ஃபர்ஸ்ட் நம்ம பிங்க் பால் விளையாடணும். அது பங்களாதேஷ் கூட ஈடன் கார்டன்ல விளையாடணும்.
கண்டிப்பாக விராட் கோலியே சொல்லியிருக்கார், பிங்க் பால்ல கொஞ்சம் சைட்டிங் அது இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தான், சிக்கல் தான் அப்படின்ற மாதிரி, எந்த கேம் மாதிரியும் இது ஒரு தனி, அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் நீங்கள் சொல்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கரெக்டு. போன கேமில் லாஸ்ட் மேட்ச் அன்பீட்டன் நூறுன்னு ஆரம்பித்தாலும் விராட் கோலி மாதிரி ஒரு கான்சுமேட் ப்ரொஃபஷனல் பிராட்மேன் தாண்டி இப்போ தேர்ட்டி ஹண்ட்ரட் போயிருக்காரு, ஹைடனோட தேர்ட்டி ஹண்ட்ரட் வச்சிருக்காரு. அப்படி இருக்கிற கான்சுமேட் ப்ரொஃபஷனலே அவருக்கே தெரியும் இது ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும், இது பிங்க் பால், புது தினம், புது சிட்டி, புது போலிங் அட்டாக்கு, போலண்டுன்னு போலர் கொஞ்ச நாள் ஆடல. So having said that, all those ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் நம்மள மாதிரி கிரிக்கெட் பைத்தியத்துக்கும் ட்ராஜிக்ஸ்க்கும் தான் அதெல்லாம் ரெலவென்ஸ் இருக்கும் தவிர விராட் கோலி மாதிரி ஒரு கன்சியூமர் ப்ரொஃபஷனலுக்கு அவருக்கு தெரியும், அன்னைக்கு மார்னிங் பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் போலருக்கு கொடுக்கணும், பதுங்கி தான் பாயணும். கெட்டிங் த ஐ இன் அப்படின்னுவான். பாதம் நவுத்துறதுலேருந்து எப்படி பால் பேட்டில் படுறது, எந்த மாதிரி ஹிட்டிங் ஃபார்மில் நெட்ஸில் நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் எப்படி போக போகிறாரு, அந்த கான்ஃபிடன்ஸ் எடுத்துன்னு போக போகிறாரு. முக்கியமான விஷயம் Day/night கேம் வேறு. ஸோ பாடியோட ஸ்லீப் சைக்கிள் அதுக்கெல்லாம் வந்து பழகிறதுக்கு ப்ராபப்ளி நான் நினைக்கிறேன் ஒரு consummate professional, top notch professional டெஃபினட்டாக டூ டேஸ் பிஃபோரே அந்த மாதிரி ஷெட்யூல் ஸ்கூலில் வந்துருவான். ஸோ ஒரு மாதிரி அதெல்லாம் வந்து ரீக்ரியேட் பண்ணி அந்த மாதிரி மென்டலாக அந்த மாதிரி உங்களுக்கு ஷார்பன் பண்ணினா தான் உங்கள் சென்சஸை உங்களுக்கு வசதியாக இருக்கும்.
இந்த டெஸ்ட் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா மேட்ச் டெஸ்ட்டுமே த்ரீ டேஸில் கம்ப்ளீட் ஆகிடுது. லாஸ்ட்டு போர்த்தில் பார்த்தோம்னா ஃபோர் டேஸில் அது கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ இந்த போர்த் டெஸ்ட் வந்து ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா?
ஃபைவ் டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட் ஆச்சுன்னா யார் ப்ராட்காஸ்டரோ பாவம் தலையில் துண்டு தான் போட்டுக்கணும். ஏன்னா அவனுக்கு ஆட் ரெவன்யூ எல்லாம் காலி. அதுக்கும் அப்பாற்பட்டு அவன் கையில் ஒன்றும் இல்லை. அஃப்கோர்ஸ் பிச் எப்படி இருக்குது, பேட்ஸ்மேன் எப்படி கோப் அப் பண்ணி போர்டில் ரன்ஸ் போட போகிறான் இருக்கு. பட் ஜென்ரலாக ட்ரெண்ட் நீங்கள் சொல்கிறது பார்த்தல, இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆரம்பிச்சதுலேருந்து நைன்டீன்லேருந்தே பார்த்தீங்கன்னா nineteen to twenty one, twenty one to twenty three, இது மூணாவது cycle. By and large test match அந்த காம்படிட்டிவ் எட்ஜ் இருக்குது. எந்த சீரீஸுமே முன்ன பைலேட்ரல்னா கொஞ்சம் டல் போரிங் ட்ராஸ் அது இது இழுத்து அடிக்கும். இப்போ பை அண்ட் லார்ஜ் ரிசல்ட்ஸ் வருது. நிறைய பெரிய பண்டிட்ஸ்லாம் கூட சொல்கிறான் ஃபோர் டேஸாக வச்சுக்கோங்க டெஸ்ட் மேட்சஸை, ஏன்னா எப்படியும் ஃபிஃப்த் டே போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி உங்களோட ஆர்குமெண்ட்டுக்கு கிரெடன்ஸ் கொடுக்குற மாதிரி பெரிய பண்டிட்ஸும் சொல்லியிருக்கான். பட் ஹேவிங் செட் that, இந்த மாதிரி கண்டிஷன்ஸு Pink Ball பவுன்ஸ் இருக்க போகிறது, நல்ல மூவ்மெண்ட் இருக்க போகிறது, கிராஸ் இருக்க போகிறது பிச்சில், போலர்ஸ் ட்ரீம் அப்படிலாம் இருக்கிறச்ச வச்சு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். பட் ஹேவிங் செட் that, நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது எப்படி பேட்ஸ்மேன் கோப் அப் பண்ண போகிறான், அந்த பேஸ்க்கு அந்த பவுன்ஸ்க்கு எப்படி எவ்வளோ ரன்ஸ் போட போகிறான். எப்படி போன கேமில் கூட பார்த்தீங்கன்னா இந்தியா அவன் பாடத்துலேருந்து டக்குன்னு கத்துன்ட்டான் பாருங்க, நூற்றி ஐம்பது ரன்ல ஆல் அவுட் ஆனான் ஜெய்ஸ்வால் ஜீரோ. இப்போ யார் ஜெய்ஸ்வால் ஜீரோ பற்றி பேச போகிறான்? You're only as good as your last innings அப்படின்னுவான் கிரிக்கெட்டில்.
correct,
ஒன் சிக்ஸ்டி ஒன் தான் பேசும். ஆனால் என்ன முக்கியமான விஷயம்னா எப்படி அந்த ஃபெயிலியரை உதறி விட்டு நெக்ஸ்ட் இன்னிங்ஸில் அட்டகாசமாக ஆடி அந்த பாடத்தை கத்துண்ட இந்தியாவுக்கு வந்து they will look to start a fresh.
சக்ஸஸ்.
Okay, win பண்ணிட்டோம், அந்த ஹெட் அப் சின்ன அப் எல்லாம் இருக்கும், அந்த ஃபீல் குட் எல்லாம் இருக்கும். பட் ஆனால் ஒரு ப்ரொஃபஷனல் பிளேயருக்கு தெரியும் திருப்பி நான் பிளாங்க் ஸ்லேட்டில் க்ளீன் ஸ்லேட்டில் ஃப்ரெஷ்ஷாக தான் ஆரம்பிக்கிறேன்னு. So they want like to start well. முக்கியமான விஷயம் அதுதான் முக்கியம்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் Adelaide பிச் ஓவலை பற்றியும் அண்ட் then pink பால் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எப்படிலாம் இருக்குங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில் அனலைஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ பார்க்கலாம் சார். டெஸ்ட் இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் அப்பர் ஹேண்டில் பிங்க் பாலில் வந்து ஆஸ்திரேலியா தான் அப்பர் ஹேண்டில் இருக்காங்க. அதை உடச்சி இந்தியா வந்து வின் பண்ணுவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம் ஈஸ்வர்.